புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஐந்து, இறைவசனம் ஒன்று தொடக்கம் பன்னிரண்டு வரை. இயேசு மக்கள் கூட்டத்தை கண்டு மலை மீது ஏறி அமர அவருடைய சீடர்கள் அவர் அருகே வந்தனர். அவர் திருவாய் மலர்ந்து கற்பித்தவை: ஏழையின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியதே. துயருறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வர். நிலைநாட்டும் வேட்கையுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். தூய்மையின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் காண்பர். அமைதியை நிலை ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர். நீதியின் பொருட்டை துன்புறுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது. என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி.
இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாங்கள் ஆண்டின் பொதுக்காலத்துடைய நாலாவது வாரத்துக்குள்ளே நாங்கள் நுழைந்திருக்கின்றோம். ஆண்டவன் இயேசுனுடைய அன்பும் அமைதியும் சமாதானமும் உங்களோடு இருப்பதாக. இன்றைய நாளிலே நாங்கள் விசேட விதமாக நற்செய்தி பகுதியை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற போது அங்கே மலைப்பொழிவு பகுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியிலே எட்டு பேர்கள் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, நாங்கள் எங்களுடைய சமுதாயத்திலே நாங்கள் பார்க்கின்ற போது ஏழைகள், அனாதைகள், கைவிடப்பட்டவர்கள், விதவைகளை நாங்கள் பெரிதாக மதிப்பது கிடையாது. என்று சொன்னால் அவர்கள் ஏழைகளாக இருக்கின்றார்கள், யாருமே அற்றவர்களாக இருக்கின்றார்கள் என்று சொல்லி நாங்கள் அவர்களை ஒதுக்கி வைக்கின்ற தன்மைகளை காண்கிறோம்.
அதிலும் சிறப்பாக எங்களுடைய வீடுகளிலே நடைபெறுகின்ற நல்ல நிகழ்வுகளிலே, மங்களகரமான நிகழ்வுகளிலே இவர்களை நாங்கள் ஒதுக்கி வைக்கின்றோம். என்று சொன்னால் இவருடைய கண்ணிலே நாங்கள் பட்டால் அது எங்களுக்கு ஒரு சாபக்கேடு என்ற மாதிரியான எண்ணங்கள், சிந்தனைகளை நாங்கள் கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் சொல்லுகிறார், ஏழைகளை நீங்கள் பேறு பெற்றோர் என்று சொல்லி சொல்லுகிறார். அந்த காலங்களிலும் இஸ்ராயல் மக்கள் மத்தியிலும் ஏழைகள், கைவிடப்பட்டோர், அனாதைகள், விதவைகள் என்று சொல்லி பலர் இருந்தார்கள். அவர்கள் எல்லாருமே சமூகத்தாலே ஓரம் கட்டப்பட்டு அவர்கள் ஒரு சமூகத்தினுடைய விளிம்பு நிலையிலே வாழ்க்கையிலே எந்த விதமான இன்பங்களையும் அனுபவிக்காத ஒரு மக்களாக இருந்தார்கள். ஆகவே இவ்வாறான அந்த சூழ்நிலையிலே ஆண்டவர் இந்த மலைப்பொழிவிலே ஏழைகளை அவர் உயர்த்தி பேசுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே ஏழைகளே பேறு பெற்றோர் என்று சொல்லுகிற போது நாங்கள் பார்க்கின்றோம், சமூகத்திலே ஓரம் கட்டப்பட்டவர்கள், அனாதைகள், இவர்களை நாங்கள் ஏழைகள் என்று சொல்லி நாங்கள் அழைக்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய பார்வையிலே இவர்கள் எல்லோரும் வெளியேற பெற்றவர்களாக இருப்பதைத்தான் இந்த மறைப்பொழிவிலே நாங்கள் காணுகிறோம். நீதிக்காக குரல் கொடுக்கின்ற போது, மற்றவர்களை நாங்கள் அன்பு செய்கிற போது, இவ்வாறான பண்புகளை நாங்கள் எங்கள் மத்தியிலே வளர்த்து கொண்டு ஆண்டவருடைய இரக்கத்தையும் அன்பையும் இந்த ஏழைகள், அனாதர ஆதரவற்றவர்கள் பெறுவதற்கு நாங்கள் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். எந்த விதமான ஆதரவும் இல்லாதவர்கள் ஆண்டவரே தங்களுக்கு ஆயனாக இருக்கிறார். ஆகவே ஆண்டவர் தாமே தங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் தருவார் என்ற ஆழமான நம்பிக்கையை அந்த ஏழைகள் சமூகத்திலே கொண்டிருந்தார்கள். ஆகவே ஆண்டவருடைய பார்வையிலே இவர்கள் மிகவும் விலையேற பெற்றவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே நாங்களும் எங்கள் சமூகத்திலே இருக்கின்ற அல்லது எங்களோடு வாழுகின்ற இந்த ஏழைகள், விதவைகள், கைவிடப்பட்டோர் இவர்களை நாங்கள் அன்பு செய்து இறையரசை நாங்கள் எமதாக்கிக் கொள்ளவும் இறையரசுக்காக மக்களை நாங்கள் ஆயத்தம் செய்யவும் ஆண்டவர் அருள் தரும்படியாக நாங்கள் மன்றாடுவோம்.